காரோட மோட்டார் சைக்கிளோட பிரைஸ் குறைய போகுதா? அதுவும் 10% குறையுதா? ஜிஎஸ்டில என்னென்னலாம் மாற்றமா இருக்கு? எவ்வளவு பிரைஸ் கம்மியாகும்? இந்த ஃபெஸ்டிவலுக்கு நம்ம கம்மி பிரைஸ்ல காரும் பைக்கும் வாங்க முடியுமா? அந்த டீடைல்ஸை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இப்பெல்லாம் ஒரு மோட்டார் சைக்கிள் வாங்கலாம் இல்லை ஒரு கார் வாங்கலாம்னு ஷோரூம் போனா விலை வந்து அவ்வளோ அதிகமாக இருக்கு. முக்கியமாக மேனுஃபேக்சரிங் காஸ்ட், அதுக்கப்புறம் டேக்ஸ், இதெல்லாம் சேர்த்து பார்த்தா ஆன் ரோட் பிரைஸ் எங்கேயோ போயிடுச்சு. 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பிரைஸ் இப்போ இல்லை, ரொம்பவே அதிகமாயிருக்கு. இதனால ஒரு புது காரோ மோட்டார் சைக்கிளோ நம்ம வாங்கணும்னு நினைச்சா அது ஒரு மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாறிடுச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் புது வெஹிக்கிள் வாங்குறதை விட யூஸ்டு காரோ மோட்டார் சைக்கிளோ போயிடலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அந்த யூஸ்டு மார்க்கெட்டுமே அதிகப்படியான டிமாண்ட்ல போயிட்டு இருந்தது. அதோட கோவிடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைலோட சேல்ஸே வந்து டவுன்ஃபாலில் தான் இருந்தது. கோவிடுக்கு முன்னாடி அச்சீவ் பண்ண சேல்ஸ் நம்பரை இன்னைக்கு வரையுமே ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி ரீச் ஆகல அப்படிங்கிறது தான் கவலையான ஒரு விஷயம். அதுக்கு காரணம் ஒரு மிகப்பெரிய அடாப்ஷன் நடந்தது. ஐசி இன்ஜின்ஸ்லேருந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மாற்றணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்ல ஏகப்பட்ட ஸ்ட்ராட்டஜிஸ் மாற்றினாங்க. ஹைபிரிட் வெஹிக்கிள் போகலாமா அப்படிங்கிற கொஸ்டின் நிறைய பேருக்கு இருந்தது. இதனால மேனுஃபேக்சரர்ஸ் வந்து எதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, ஐசியில போடலாமா இல்ல வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்காக புது இன்வெஸ்ட்மெண்ட் போடலாமான்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனை. அதோட கவர்மெண்ட்டும் பொல்யூஷன் கம்மி பண்ணணும் அப்படிங்கிறதுனால பொல்யூஷன் நார்ம்ஸை வந்து அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. BS6 அப்புறம் BS 6.2 அப்படின்னு சொல்லி அதுக்கும் ஏகப்பட்ட கெடுபிடிகள் வந்துகிட்டே இருந்தது. இதனால ப்ரொடக்ஷன் காஸ்ட் அதிகமாகுது, இன்வெஸ்ட்மெண்ட் காஸ்ட் அதிகமாகுது, இதனால ப்ரைஸும் அதிகமாயிட்டே இருந்தது. இப்படியே போனால் இந்த ஃபெஸ்டிவல் சீசன்லையும் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி மிகப்பெரிய சரிவை பார்க்கும் அப்படிங்கிறதுனால இப்போ ஜிஎஸ்டியில் டாக்ஸேஷனில் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. யூஸ்வலாக ஒரு கார் வாங்க போறீங்க இல்லை ஒரு மோட்டார் சைக்கிள் வாங்க போறீங்க அப்படின்னா எக்ஷோரூம் ப்ரைஸ்னு ஒன்று இருக்கும். அதுலேருந்து ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டு, டேக்ஸ், இன்சூரன்ஸ் அப்படின்னு வந்து வரும். ஆனால் இந்த எக்ஷோரூம் ப்ரைஸுக்குள்ளரையே நீங்கள் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டோடைய ஜிஎஸ்டி டேக்ஸ்னு ஒன்று இருக்கும், செஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்க, இந்த லிஸ்ட்டில் இப்போ வரைக்கும் கார்களுக்கும் பைக்கு, அதுக்கப்புறம் வந்து வேன், ஆம்புலன்ஸ், பஸ்ஸு, ட்ரக்குன்னு எல்லாத்துக்கும் இருக்கிற டாக்ஸோட டீட்டெயில்ஸ் வந்து இங்கே நீங்கள் பார்க்கலாம். இப்போ புது ஜிஎஸ்டி டேக்ஸ் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து செப்டம்பர் 22லேருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இந்த டாக்ஸ் படி 350 சிசிக்கு கீழே இருக்கிற எல்லா டூ வீலர்ஸுமே 28%லேருந்து இப்போ 18%ஆக குறைச்சிட்டாங்க. அதில் கார்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 மீட்டருக்குள்ள இருக்கிற கார்ஸும் பெட்ரோலில் 1200 சிசி, டீசலில் 1500 சிசிக்கு உள்ள இருக்கிற இந்த எல்லா கார்ஸுக்குமே இதுக்கு முன்னாடி 28% டேக்ஸ் இருந்தது, 3% செஸ் இருந்தது. இப்போ அதை கம்ப்ளீட்டாக கம்மி பண்ணி ஒன்லி 18% அப்படின்னு மாற்றிருக்காங்க. பாப்புலர் மாடல்ஸான Maruti Suzuki Swift, WagonR, Hyundai i20, Tata Altroz, அப்புறம் குவிட், எக்ஸ்டர், இந்த எல்லா காருமே எக்ஷோரூம் பிரைஸ்ல இருந்தே ஒரு 10% குறையும். இதன் மூலியமா ஆன் ரோட் பிரைஸும் கணிசமாக குறையும். இதே பெனிஃபிட்ஸ் தான் 350 சிசி கீழே இருக்கிற மோட்டார் சைக்கிளுக்கும் பொருந்தும். ஹீரோ ஸ்பிளெண்டர், ஹோண்டா ஷைன், அப்புறம் டிவிஎஸ் அப்பாச்சி சீரீஸ்ல இருக்கிற எல்லா பைக்ஸும், பஜாஜ் பல்சர், முக்கியமாக ராயல் என்ஃபீல்டோட எல்லா 350 சிசி மோட்டார் சைக்கிள்ஸும் இதுக்கு கீழே தான் வரும். ஸோ அதனால இதுல மிகப்பெரிய பெனிஃபிட் எனக்கு தெரிஞ்ச ராயல் என்ஃபீல்டுக்கு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நியூ டாக்ஸேஷன் ஸ்லாப்ல கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ்க்கும் இதுக்கு முன்னாடி 28% இருந்தது, இப்போ வந்து அது 18% ஆயிருக்கு. எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் ஆஸ் யூஷுவல் இதுக்கு முன்னாடி 5% GST இருந்தது, இப்பவும் அதே 5% தான் வச்சிருக்காங்க. சரி, ஸ்மால் கார்ஸ் தான் இப்படி, பெரிய கார் எஸ்யூவி தானே இப்போ நிறைய பேர் வாங்குறாங்க, அந்த எஸ்யூவிக்கு ஏதாவது பண்ணியிருக்காங்களான்னா எஸ்.
அந்த வரிசையில் Hyundai Creta, Kia Seltos, Tata Harrier, அப்புறம் மஹேந்திராவோட XUV 700, டொயோட்டோல ஃபார்ச்சுனர், இந்த காருக்கெல்லாம் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 28% ஜிஎஸ்டியும் ப்ளஸ் வந்து செஸ் வந்து 17 to 22% இருந்தது. ஆனால் இப்போ அதை ஃப்ளாட்டாக 40% ஆக்கியிருக்காங்க. அதே போல் மோட்டார் சைக்கிள்ஸும் பார்த்தீங்கன்னா 350 சிசிக்கு மேலே இருக்கிற motor cycles, for example Royal Enfield Himalayan 450, KTM Duke 390, Harley டேவிட்சனில் Hex 440, அப்புறம் ட்ரையம்போட ஸ்பீட் 400, இந்த மோட்டார் சைக்கிளுக்கெல்லாம் 28% ஜிஎஸ்டியும் 3% செஸ்ஸும் இருந்தது. ஸோ டோட்டலாக ஒரு 31% பே பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதை இப்போ 40%ஆக மாற்றிருக்காங்க. ஸோ நீங்கள் ஆல்ரெடி பே பண்ணிட்டு இருந்த ப்ரைஸை விட இப்போ ஒரு 9 to 12% extra pay பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த நியூ டாக்ஸேஷன் நமக்கு பெனிஃபிட்டா இல்லை வந்து பிரச்சனையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையிலும் தாங்க இருக்கு. என்ட்ரி லெவல் மோட்டார் சைக்கிள்ஸ், அதாவது 350 சிசி கீழே இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம கேட்கும் போது ரொம்ப ஜாலியாக தான் இருக்குது, விலை குறைய போகுதுங்கிற சந்தோஷம் இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் 350 சிசிக்கு மேலே இருக்கிற மோட்டார் சைக்கிள்ஸ் எல்லாருமே 10%க்கு மேலே இன்க்ரீஸ் ஆக போகுது. இதனால நம்ம மோட்டார் சைக்கிளோட ப்ரைஸும் இன்க்ரீஸ் ஆக போகுது. ஆனால் இது சரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்தியாவில் அதிகப்படியாக கம்யூட்டர் மோட்டார் சைக்கிள்ஸ் தான் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம கணிசமாக பார்த்தீங்கன்னா ஒரு 100 சிசிலேருந்து ஒரு 150 cc, 200 cc motor cycles தான் நிறைய பேர் விரும்பி வாங்குறாங்க. டெய்லி கம்யூட்டில் அதிகமான மைலேஜும் அந்த மோட்டார் சைக்கிள்ஸ் தான் தரும். ஸோ அதனால அவங்கள என்கரேஜ் பண்ணணும். நிறைய டேக்ஸ் அந்த சின்ன மோட்டார் சைக்கிள்ஸ்க்கும் அப்ளிகபிள் ஆகுது அப்படிங்கிறதுனால இப்போ இருக்கிற ஒரு 250 to 300 cc ப்ரைஸும் ஒரு 400 சிசி ப்ரைஸும் ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்குது அப்படிங்கிறதுனால நிறைய பேர் 400 சிசிக்கு ப்ரிஃபரபுளாக போயிட்டு இருந்தாங்க. நல்ல ஒரு சிசி கிடச்சிரும், பவர் கிடச்சிரும், இதை லாங் ரைடுக்கு எடுத்துகிட்டு போகிறதுனால எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் நிறைய பேர் இந்த 250 சிசியே கூட அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சு 350, 400, 450 சிசிக்குன்னு போக ஆரம்பிச்சாங்க. ஆனால் இந்த புது ஜிஎஸ்டி ஸ்லாப் மூலியமா 10% விலை குறைய போகுது. அப்படி குறையிறதுனால இப்போ வர்ற இந்த தீபாவளி சீசனில் நிறைய என்ட்ரி லெவல் மோட்டார் சைக்கிள்ஸும் கார்ஸும் சேல் ஆகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரர்ஸும் இருக்காங்க, மக்களும் சந்தோஷப்படுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். மேனுஃபேக்சரர்ஸ் இந்த விஷயத்தை எப்படி பார்ப்பாங்க அப்படின்னு பார்த்தா, சமீபமா சின்ன மோட்டார் சைக்கிள்ஸை விட்டுட்டு பெரிய மோட்டார் சைக்கிள்ஸ் தான் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ இந்த ஜிஎஸ்டி ஸ்லாப் மூலியமா கண்டிப்பா சின்ன மோட்டார் சைக்கிள்ஸ் மேல அதிகப்படியான கவனம் போகும் அப்படின்னு நம்புறேன். பட் யங்ஸ்டர்ஸ்க்கு இது கண்டிப்பா ஒரு பெரிய டிசப்பாயிண்டா தான் இருக்கும். ஏன்னா அவங்க எல்லாரும் ட்ரையம்ப், கேடிஎம், ராயல் என்ஃபீல்டு சொல்லிட்டு ஒரு 400 சிசிக்கு மேல அப்கிரேட் ஆகிட்டு இருக்கும்போது இந்த ப்ரைஸ் இன்க்ரீஸ் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு பெரிய ட்ராபேக்காக தான் இருக்கும். நீங்கள் இந்த ஜிஎஸ்டி இன்க்ரீஸை பற்றி என்ன நினைக்கிறீங்க? 350 சிசிக்கு மேலே பைக் நீங்கள் வாங்க இருக்கீங்களா? அப்படி நீங்கள் வாங்குறதா இருந்தால் செப்டம்பர் 22ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வர்ற எல்லா மோட்டார் சைக்கிள்ஸுமே கண்டிப்பாக ஒரு 10 to 15% price அதிகமாக இருக்கும். ஸ்மால் கார்ஸ் வாங்க போறீங்க அப்படின்னா செப்டம்பர் 22 வரையும் வெயிட் பண்ணுங்க. 10% எக்ஷோரூம் பிரைஸ்ல இருந்தே கம்மியாகும். அதனால உங்களுக்கு ஆன் ரோடும் கம்மியாகும். இந்த டாக்ஸேஷன் மூலியமா விலை குறைய தான் போகுது. அப்படி குறைஞ்சா இந்த ஃபெஸ்டிவல் சீசன்ல எந்த அளவுக்கு பைக்கும் காரும் சேல் ஆக போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்க இந்த புது டாக்ஸேஷனை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய ஆட்டோமொபைல் கண்டென்ட்டுக்கு Motor Vikatan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து பார்க்குறேன். நான் டிஜே, நன்றி.